வச்சிருக்கீங்க. அப்படிதான் நினைக்கிறேன். அதனால தான் நிறைய பேர் முன்னாடிலாம் வந்துகிட்டு இருந்தாங்க தம்பி.
இப்படி வச்சு எடுத்தா நீங்க இப்படி வச்சு எடுத்தா நீங்க
அது எப்படி போய் பார்க்கணும்? அமைவுகளில் போய் தானே பார்க்கணும், செட்டிங்கில் போய். அதிகமாக நான் தான் போய் பார்ப்பேன் எல்லா சேனலையுமே.
அது இப்படி பண்ணி
ஓ, நோட்டிஃபிகேஷன் நம்ம ஜோதி சிஸ்டர் கூட அப்படிதான் சொல்கிறாங்க, லைவ் போடுறது தெரிய மாட்டேங்குதுக்கா, நோட்டிஃபிகேஷனே வர மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. யூடியூப் சேனல் தொடர்ந்து இருக்கே, எல்லா சேனலும் லைவ் தான். யூடியூப் சேனல் தொடர்ந்து இருக்கே, எல்லா சேனலுக்கும் லைவ் தான். ஓ, நானும் யூடியூப் சேனல் திறந்தால் எந்த சேனல் ஆன்ல இருக்க எல்லா சேனலும் லைக். ஓ சூப்பர் தம்பி, சூப்பர் சூப்பர். இந்த ஆப்ஷன் உங்க செல்லுல தான் இருக்கு. அதான் பார்க்குறேன் தம்பி, லைவை முடிச்சுட்டு பார்க்குறேன். லைவை முடிச்சுட்டு அது என்னன்னு பார்த்து நோட்டிஃபிகேஷன் ஆன்ல இருக்கா என்னன்னு பார்க்க சொல்றேன். உங்க சேனல் லைவ் வரும் இல்லை? ஆமாம் வருது. ப்ளஸ் போட்டிருக்கு, ஷேர் பண்ணுறது இருக்கு, அப்புறம் கமெண்ட் பாக்ஸ் இருக்கு பக்கத்தில்.
அப்பா தாத்தா சொல்லி.
அப்பா பழைய சீட்டு சொன்னார்ல, அது தாத்தாக்கு வாங்கி தரேன்னு.
கண்ணு.
ஆ, என்ன கிழவி?